ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமாக இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு என்னென்ன ஆச்சரியமான விஷயங்கள் நமது ராசிக்கு இன்னைக்கு காத்திருக்கு அப்படின்ற பிரத்யேகமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான தனித்துவமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. அப்போதான் முழு பலன்களையும் நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். மேலும் நமது சேனலுக்கு இதுவரைக்கும் ஆதரவு அளிக்காத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா நீங்க சுட சுட புதிய ராசி பலன்கள் பற்றின வீடியோக்கள் வந்து தினசரி நீங்க அப்டேட்டை மொபைல் தேடி கிடைக்க பெறுவீங்க. தினசரி ராசி பலன்களை பார்க்கறதுனால வாய்ப்பாக இருக்குங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக இருக்கும். ஸோ அனைவருமே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் எப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விட்டு நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் ஒரு ஆதரவு தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்றத இப்போ பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் மார்ச் மாதம் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மாசி மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள். இன்றைய தினம் மகா சிவராத்திரி தினங்க. மேலும் பிரதோஷ தினமும் சேர்ந்து வந்துள்ளது. இன்றைய தினம் விடிய விடிய கண் விழித்து சிவ வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களா இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் வாழ்த்துக்கள் அன்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில ராசி இரண்டாம் இடத்துல செவ்வாய் மற்றும் சந்திரன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசி அதிபதி குரு இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருந்து கொண்டு ராசியை பார்த்து கொண்டுள்ளார். ஐந்து கூடிய செவ்வாய் இரண்டாம் இடத்துல உச்சமடைந்து காணப்படுகிறது. அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தரும். கூடவே சந்திர பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது தனுசு ராசி அன்பர்களுக்கு மனதில் உற்சாகம் மற்றும் ஊக்கம் நீங்கள் பெறக்கூடிய வகையில நல்ல புத்துணர்வான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மகிழ்ச்சிகள் அதிகரிக்கக்கூடிய வகையில நீங்க சிறப்பான வெற்றிகளை பெறுவது உங்களுக்கு ஒவ்வொரு வெற்றிகளும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு குதூகலத்தை, நல்ல ஒரு உற்சாகத்தை கொண்டு வந்து தருங்க. ஆனா சாப்பாடு விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கிறது நல்லதுங்க. துரிதமான ஃபாஸ்ட் ஃபுட்டு இந்த மாதிரி உணவுகளை நீங்க தவிர்க்க வேண்டியது எனக்கு ரொம்ப முக்கியம். நிறைய நன்மைகள் இன்னைக்கு உங்களுக்கு காத்திருக்குங்க. அதை நீங்களே கெடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ ஆரோக்கிய குறைபாடுகள் தரக்கூடிய உணவுகளை இன்னைக்கு தவிர்க்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. இன்னைக்கு உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க அப்படின்றத பத்தின நல்ல ஒரு புரிதல் உங்களுக்கு ஏற்படுங்க. எனவே உங்க குழந்தைகளை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்க அவருடைய முன்னேற்ற பாதையை வடிவமைத்துக் கொள்ளக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. திடீர்னு சில பயணங்களுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். அந்த பயணங்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் சூப்பராக இருக்குங்க. இன்னைக்கு நீங்கள் புதிதமான வியூகங்கள் அமைப்பீங்க. புதுசா டெக்னிக் சில டெக்னிக்கை நீங்க யூஸ் பண்ணுவீங்க.
அந்த மாதிரியான புதிய வியூகங்கள் உங்க வாழ்க்கைக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருங்க. உங்க வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான வாய்ப்புகள் உருவாக்கி தரும். எனவே புதுசாக டெக்னிக்கலாக சில வியூகங்களை நீங்கள் அமைத்து செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அது இயல்பாகவே நீங்கள் செய்வீங்க. நீங்களே எதிர்பார்க்காத சில சோர்ஸ்ல இருந்து கூட திடீர் தன வரவுகள் கிடைக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. அது உங்களுக்கு நன்மைகளை ஏற்படுத்தி தரும். வியாபாரிகள் இன்றைய தினம் உங்களது வியாபாரம் குறித்த சில முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது சிந்தித்து செயல்படணுங்க. அவசரப்படாமல் நிதானித்து சிந்தித்து முடிவெடுக்க வேண்டியது வியாபாரிகளுக்கு இன்னைக்கு ரொம்ப அவசியங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக நல்ல பெனிஃபிட் நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மகிழ்ச்சியான ஒரு நாள். ரொம்ப பிஸியாக இருந்தாலும் அதிகமான வேலைப்பளு இன்னைக்கு உங்களுக்கு இருந்தாலும் உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்குங்க. இன்னைக்கு யாருக்கும் நீங்க கடன் கொடுக்க கூடாதுங்க. கடன் கொடுத்தீங்கன்னா அது நீங்க மாட்டிக்குவீங்க. ஃபினான்சியலாக நீங்க லாக் ஆயிருவீங்க. இன்றைய தினம் நீங்கள் கடன் கொடுக்கறத பத்தி யோசிக்கிறது முடிந்த அளவுக்கு குறைச்சிக்கிறது நல்லதுங்க. ஏன்னா இன்றைய தினம் நீங்க அப்படி ஏதாவது கடன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உங்களுக்கு விருப்பப்பட்டீங்க அப்படின்னா நீங்க எழுத்துப்பூர்வமாக எப்போ உங்க கடன் வாங்கக்கூடிய அன்பர்கள் வந்து திருப்பி உங்க கடனை வந்து அடைப்பாங்க அப்படின்றத நீங்க எழுத்துப்பூர்வமா எழுதி வாங்கிக்கிறது நல்லதுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸோட இருக்கிறது உங்களுக்கு அதிகமான நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக இன்னைக்கு அமையுங்க. நாள் முழுக்க நீங்க அதிகமான மகிழ்ச்சியை பெற முடியும். எனவே உங்க நண்பர்களோட நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றது உங்களுக்கு இந்த தினத்தை ரொம்ப ஃபன்னாக மாற்றுவதற்கான வழிமுறைகளை உருவாக்கி தருங்க. எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களது வரக்கூடிய விடுமுறைக்கும் எதிர்காலத்திற்காகவும் நீங்கள் சிறந்த திட்டமிடலை மேற்கொள்வதற்கு உகந்த ஒரு நாளுங்க. ஸோ நல்லா பிளான் பண்ணுங்க. உங்களுடைய லீவ் எது எது வருதோ அதெல்லாம் நீங்கள் முன்கூட்டியே பிளான் பண்ணி என்ஜாய் பண்ணுறதுக்கான வழிமுறைகளை நீங்கள் உருவாக்கி கொண்டு பிளான் பண்ணுறதுக்கான ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு அதிகப்படியான ரொமான்ஸ் உணர்வுகள் மனம் முழுக்க ஆக்கிரமித்து காணப்படக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. எனவே ரொமான்ஸ் உணர்வுகள் உங்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையில இன்னைக்கு நீங்க புதுசாக எதுவும் ட்ரை பண்ண வேண்டாம். உங்க மனம் கவர்ந்த காதலருக்கும் உங்களுக்கும் இடையில சில எதிர்பாராத பயணங்கள் ஏற்பதற்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதன் மூலமாக கொஞ்சம் ப்ரெஷர் ஏற்படுங்க. ஆனால் பயணங்கள் மூலமாக உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ப்ரெஷரை வந்து நீங்க பெருசாக எடுத்துக்க மாட்டீங்க. உங்களுக்கு நல்ல ஒரு இனிமையான காதல் வாழ்க்கை இன்னைக்கு காத்திருக்குங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கடந்த கால சில மகிழ்ச்சியான நினைவுகள் உங்கள் காதலை இன்னும் மெருகேற்றுவதற்கான நல்ல வழிமுறைகளை உருவாக்கி தருங்க. இன்றைய தினம் உத்தியோகத்தில் உள்ள நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்க அலுவலக பணிகளில் இன்னைக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த சூழல் வந்து இன்னைக்கு மகிழ்ச்சியாக இருக்கும். இன்றைய தினம் அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்குங்க. இன்றைய தினம் உத்தியோகஸ்தர்கள் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காரணத்தை வந்து நீங்க வந்து உங்களுடைய நண்பர்கள் மூலமாக தான் பெற முடியும். எனவே நண்பர்களுடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுங்க. சக ஊழியர்கள் நண்பர்களாக இருந்தால் இன்னும் நல்ல ஒரு ஆரோக்கியமான சூழ்நிலை உங்களுக்கு அமையுங்க நண்பர்களே. அற்புதமான ஒரு நாள். திருமண மாணவர்களுக்கு இந்த தினம் இல்லற வாழ்க்கையில மகிழ்ச்சிகள் கண்டிப்பாக அதிகரிக்கும். உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல ஒரு புதிய புரிதல் ஏற்படக்கூடிய வகையில நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணலாங்க. கடந்த கால மகிழ்ச்சியான நினைவுகளை ஷேர் பண்ணிக்கலாம். எனவே அற்புதமான நாள் இன்றைய தினம். நீங்களும் உங்களது குழந்தைகளை பற்றிய நல்ல ஒரு எண்ண ஓட்டங்களை புரிந்து கொண்டு உங்க வாழ்க்கை துணையிடம் டிஸ்கஸ் பண்ணி அவர்களுடைய எதிர்காலத்திற்காக பிளான் பண்றது நல்லதுங்க. எனவே சிறந்த ஒரு நாளாக இன்றைய தினத்தை இன்னும் நீங்கள் மாற்றிக்கொள்ள முடியும். வரவு இன்றைய தினம் உங்களுக்கு வழக்கமான வரவை விட இருமடங்காக கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எதிர்பாராத பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்கிறது. அலுவலக பணிகளை உத்தியோகத்துல இன்னைக்கு உழைப்பிற்கேற்ப அங்கீகாரம் கண்டிப்பாக கிடைக்குங்க.
நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி நீங்கள் அடியெடுத்து வைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சிறப்பாக வந்து சேரும். எனவே வளர்ச்சிக்கான நேரம் இது. அதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். உங்க எதிர்காலம் பற்றின நிறைய சிந்தனைகள், நிறைய ஐடியாக்கள், நிறைய திட்டமிடல் உருவாக்கக்கூடிய திட்டமிடல் மேற்கொள்வதற்கான ஒரு நாள்கள். ஃபியூச்சர்ல அதுக்குண்டான நல்ல பெனிஃபிட் நீங்க கண்டிப்பாக பெறுவீங்க. எனவே தாராளமாக இன்னைக்கு எதிர்காலத்திற்காக பிளான் பண்ணுங்க. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இன்றைய தினம் நம்ம தனுசு ராசி நண்பர்களுக்கு நீங்கள் லைட் ப்ளூ கலரை பயன்படுத்தினாலும் அது அதிர்ஷ்ட நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நம்ம தனுசு ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் மூலம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பயணங்கள் மூலமாக நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. திடீர்னு பயணங்கள் ஏற்படும். அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றங்கள் ஏற்படக்கூடிய யோகம் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளுடன் நீங்கள் இன்றைய தினம் நல்ல ஒரு புரிதலை ஏற்படுத்திக் கொள்ள முடியுங்க. உங்க குழந்தைகள் என்ன யோசிக்கிறாங்க, அவர்களுடைய தேவைகள் என்ன, அதெல்லாம் நீங்க புரிந்து கொண்டு செயல்படக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. மகிழ்ச்சியான ஒரு நாள். திடீர் பயணங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். பூராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு எதிர்பாராத வகையில திடீர் தன வரவுகள் கிடைக்கும். அதனால உங்க சேவிங்ஸ் உயருங்க. பண வரவுகள் கை கிடைக்கும் போது பெரும்பாலான நெருக்கடிகள் உங்களுக்கு குறையக்கூடிய வாய்ப்புகள் உருவாகும். வியாபார ரீதியாக இன்றைய தினம் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகளை கொஞ்சம் சிந்தித்து நிதானித்து எடுப்பது நல்லதுங்க. இன்றைய தினம் உத்திராடம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு ஊக்கம் மனதில் அதிகமாக கிடைக்கும். நல்ல ஒரு தன்னம்பிக்கை பெருகக்கூடிய ஒரு நாள். ஆனால் ஃபாஸ்ட் ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்துக்காம துரித உணவுகள்லாம் தவிர்க்கிறது இன்னைக்கு நல்லதுங்க. புது விதமான டெக்னிக், புது விதமான வியூகங்களை நீங்கள் அமைத்து உங்கள் வாழ்க்கையில முன்னேற்ற பாதையை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சிறந்த ஒரு நாள்ங்க இன்றைய தினம். ஊக்கமான நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின ராசி பலன்கள் உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.